எசேக்கே தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினோராம் வருஷம் மூன்றாம் மாதம் முதலாம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் மனுப்புத்திரனே எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனோடும் அவனுடைய திரளான ஜனத்தோடும் நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால் நீ உன் மகத்துவத்திலே யாருக்கு ஒப்பாயிருக்கிறாய் இதோ அசீரியன் லீபனோனிலே அலங்காரக் கொப்புகளோடும் நிழலிடும் தலைகளோடும் வளர்ந்தோங்கிய கேதுரு விருட்சமாயிருந்தான் அதன் கிளைகளின் தலைகளுக்குள்ளே அதன் நுனி கொழுந்து உயர்ந்திருந்தது தண்ணீர்கள் அதை பெரிதும் ஆழம் அதை உயர்த்தியுமாக்கின அதன் ஆறுகள் அதன் அடிமரத்தைச் மரத்தை சுற்றிலும் ஓடின தன் நீர்கால்களை வெளியின் விருட்சங்களுக்கெல்லாம் பாயவிட்டது ஆகையால் வெளியின் சகல விருட்சங்களிலும் அது மிகவும் உயர்ந்தது அது துளிர் விடுகையில் திரளான தண்ணீரினால் அதன் கிளைகள் பெருகி அதின் கொப்புகள் நீளமாயின அதின் கொப்புகளில் ஆகாயத்தின் பறவைகளெல்லாம் கூடு கட்டின அதின் கொப்புகளின் கீழ் வெளியின் மிருகங்களெல்லாம் குட்டிகளை போட்டன பெரிதான சகல ஜாதிகளும் அதன் நிழலிலே குடியிருந்தார்கள் அப்படியே அதன் வேர் திரளான தண்ணீர்கள் அருகே இருந்ததினால் அது தன் செழிப்பினாலும் தன் கொப்புகளின் நீளத்தினாலும் அலங்காரமாயிருந்தது தேவனுடைய வனத்தில் உள்ள கேதுருக்கள் அதை மறைக்கக் கூடாதிருந்தது தேவதாரு விருட்சங்கள் அதன் கொப்புகளுக்கு சமானமல்ல அர்மோன் மரங்கள் அதன் கிளைகளுக்கு நிகரல்ல தேவனுடைய வனத்தில் உள்ள ஒரு விருட்சமும் அலங்காரத்திலே அதற்கு ஒப்பல்ல அதன் கிளைகளின் திரளினால் அதை அலங்கரித்தேன் தேவனுடைய வனமாகிய ஏதேனின் விருட்சங்கள் எல்லாம் அதன் பேரில் பொறாமை கொண்டன ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் அது தன் வளர்த்தியிலே மேட்டிமையாகி கொப்புகளின் தலைகளுக்குள்ளே தன் நுனிக்கிளையை ஓங்கவிட்டபடியினாலும் அதன் இருதயம் தன் மேட்டிமையினால் உயர்ந்து போனபடியினாலும் நான் அந்த ஜாதிகளில் மகா வல்லமையுள்ளவன் கையிலே ஒப்புக் கொடுத்தேன் அவன் தனக்கு இஷ்டமானபடி அதற்கு செய்வான் அதனுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அதை தள்ளி போட்டேன் ஜாதிகளின் வல்லவராகிய அந்நிய தேசத்தார் அதை வெட்டி போட்டு விட்டு போனார்கள் அதன் கொப்புகள் மலைகளின் மேலும் சகல பள்ளத்தாக்குகளிலும் விழுந்தன அதன் கிளைகள் தேசத்தினுடைய எல்லா ஆறுகளின் அருகே முறிந்தன பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் அது நிழலை விட்டு கலைந்து போனார்கள் விழுந்து கிடக்கிற அதன் மேல் ஆகாயத்து பறவைகளெல்லாம் தாபரித்தன அதன் கொம்புகளின் மேல் வெளியின் மிருகங்கள் எல்லாம் தங்கின தண்ணீரின் ஓரமாய் வளருகிற எந்த விருட்சங்களும் தங்கள் உயரத்தினாலே மேட்டிமை கொள்ளாமலும் தங்கள் கொப்புகளின் தழைக்குள்ளே தங்கள் நுனி கிளையை ஓங்க விடாமலும் தண்ணீரை குடிக்கிற எந்த மரங்களும் தங்கள் உயரத்தினாலே தங்கள் மேல் நம்பிக்கை வைக்காமலும் இருக்கும் பொருட்டு இப்படி செய்வேன் மனுப்புத்திரரின் நடுவே அவர்கள் எல்லாரும் குழியில் இறங்குகிறவர்களோடே கூட மரணத்துக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களில் போனார்கள் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் அவன் பாதாளத்தில் இறங்குகிற நாளிலே புலம்பலை வருவித்தேன் நான் அவனின் நிமித்தம் ஆழத்தை மூடி போட்டு திரளான தண்ணீர்கள் ஓடாதபடிக்கு அதன் ஆறுகளை அடைத்து அவனின் நிமித்தம் லீபனோனை இருளடைய பண்ணினேன் வெளியின் விருட்சங்களெல்லாம் அவன் நிமித்தம் பட்டுப்போயின நான் அவனை குழியில் இறங்குகிறவர்களோடே கூட பாதாளத்தில் இறங்க பண்ணுகையில் அவன் விழுகிற சத்தத்தினால் ஜாதிகளை அதிர பண்ணினேன் அப்பொழுது பூமியின் தாழ்விடங்களில் எய்தேனின் விருட்சங்களும் லீபனோனின் மேன்மையான சிறந்த விருட்சங்களும் தண்ணீர் குடிக்கும் சகல மரங்களும் ஆறுதல் அடைந்தன அவனோடே கூட இவர்களும் ஜாதிகளின் நடுவே அவன் நிழலில் குடியிருந்து அவனுக்கு புய பலமாயிருந்தவர்களும் பட்டயத்தால் வெட்டுண்டவர்கள் அண்டையிலே பாதாளத்தில் இறங்கினார்கள் இப்படிப்பட்ட மகிமையிலும் மகத்துவத்திலும் எய்தேனின் விருட்சங்களில் நீ எதற்கு ஒப்பானவன் எய்தேனின் விருட்சங்களோட நீயும் பூமியின் தாழ்விடங்களில் இறக்கப்பட்டு பட்டயத்தாலை வெட்டுண்டவர்களோடே கூட விருத்த சேதனமில்லாதவர்களின் நடுவிலை கிடப்பாய் பார்வோனும் அவன் கூட்டமும் இதுவே என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார்